வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல மனோஜ் கையில் முப்பது லட்சம் ரூபாய் பணம் இருக்கும் திமிரில் கொஞ்சம் தெனாவட்டாகவே பேசுகிறார். அதுல அப்பப்போ ரோஹிணி வேற மனோஜுக்கு தூபம் போடுகிறார். அதாவது இன்னும் பிசினஸ் ஆரம்பிக்கவில்லை, அதற்குள் பிசினஸ் பண்ணி பல கோடி லாபத்தை சம்பாதித்த மாதிரி மனோஜ் ஓவராக பில்டப் கொடுக்கிறார். அந்த வகையில நான் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி பிசினஸை அதிகரிக்க நினைக்கும் ஒரு தொழிலதிபரை இப்படி தரையில் படுக்க வச்சிட்டியே அம்மா என்று விஜயாவிடம் கோபப்படுகிறார். அதற்கு விஜயா, நான் என்ன பண்ண, இது அப்பா எடுத்த முடிவு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று சொல்கிறார். அட்லீஸ்ட் இங்கு கொஞ்சம் ஏசியாவது இருந்திருந்தால் நல்ல தூக்கமாவது வந்திருக்கும் என்று மனோஜ் புலம்புகிறார். அதற்கு விஜயா, நாங்களும் இங்குதானே இத்தனை நாளாக தூங்கியிருந்தோம், அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு இது தெரியவில்லையா என்று கேட்கிறார். பிறகு ரோஹிணியிடம் புலம்பும் பொழுது மனோஜ், சீக்கிரத்திலேயே நம்ம ஒரு தனி பிளாட் வாங்கி போய்விடலாம் என்று சொல்கிறார். உடனே ரோஹிணி, நீ சொல்வதும் கரெக்ட் தான், நம் தனியாக போய்விடலாம் என்று ரோஹிணி மனோஜை திசை திருப்புகிறார். எப்படியாவது மனோஜை கைக்குள் போட்டுவிட்டால் நாம் செய்த பொய்ப்பித்தலாட்டங்கள் பெரிய விஷயமாக வெளிவராது என்று ரோஹிணி கணக்கு பண்ணுகிறார். ஆனால் எல்லாமே தரமட்டமாக நொறுங்க போகிறது, அதுவும் முத்து மூலமாக தான் நடக்கப் போகிறது என்பது நினைக்கும் போது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. அதாவது ஜீவா ரோஹிணியிடம் கொடுத்த பணத்தால் கனடாவிற்கு போகாமல் இங்கே இருக்கிறார். பிறகு ஜீவா மற்றும் முத்துவும் சந்திக்கும் நேரம் வரப்போகிறது. அப்பொழுது பணம் விஷயமும் முத்துவிற்கு தெரிய வரப்போகிறது. இதனால் ஒட்டுமொத்த குடும்பத்தின் முன் மனோஜ் மட்டும் இல்லாமல் ரோஹிணியையும் அவமானப்பட்டு நிற்கப் போகிறார். சும்மாவே கிடைக்கிற கேப்ல ரோஹிணியை முத்து வச்சு செய்வாரு. இந்த ஒரு விஷயம் மட்டும் முத்துவுக்கு தெரிந்துவிட்டால் ரோஹிணி தொக்காக மாட்டி விடுவார். இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு தான் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு ஏற்ப ரோஹிணி கையும் களவுமாக சிக்கி தவிக்க போகிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.